Hi friends, welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. நாம் நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குதிரைவாலி அரிசியை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கிச்சடி வெஜிடபிள் தான் சேர்த்து செய்யலாம். வாங்க இது செய்யறது எப்படின்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். இது சிறுதானிய வகையை சேர்ந்தது. இது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இது டேஸ்ட்டுக்காக நான் சேர்க்குறேன். நீங்கள் சிறுபருப்பும் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். இப்போ நாம் தாளிக்க ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். குக்கரில் தாளிச்சிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு தாளிச்சிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் 2 கீரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடவே சின்ன தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் நாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்கலாம். இல்லை பூண்டு பல் நல்லா பொடியாக நறுக்கியும் சேர்க்கலாம். இப்போ நாம் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன கேரட், நறுக்குன பீன்ஸ், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் ஊற வச்சு வச்சுருந்த குதிரைவாலி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு நாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடுங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டுட்டு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். அரிசி நல்லா பொல பொலன்னு வெந்து இந்த காய்கறிகளோடு சேர்ந்து சூப்பராக வெந்திருக்கு. நல்லா கமகமன்னு இந்த கிச்சடி அருமையாக ரெடி ஆகிருக்குங்க. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃபனுக்கும் சரி, நைட் டின்னருக்கும் சரி, எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இது ஈஸியாகவும் நாம் செஞ்சிடலாம். இது கூட பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி இதெல்லாம் வச்சு செய்யும் போது இன்னும் கூட இது ஹெல்த்தியான ஃபுட்டாக மாறுது. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். இது சீக்கிரமாக செரிக்கக்கூடிய ஒரு உணவு. இது கூட தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil. Thank you for வாட்சிங்.